இப்படி சூரியனே வெளியில் வர்றதுக்கு முன்னாடி நாங்கள் ஏன் வெளியில் வந்தோம் தெரியுமா? நாங்கள் வெளியில் வரலன்னா எங்கள் வீட்டில் ஒரு அடில் தடில் அம்மாள் தும்மல் நடக்கும். ஏன்னா அம்மா வீட்டில் கூழ் ஊற்றும் போது தூங்கிட்டா இருக்க முடியும்? காலையில் எழுஞ்ச உடனே அத்தை அடுப்பை பற்ற வைக்க ஒரு கை தாளிக்குது பாருங்க. அது யார் கைன்னு முடிஞ்சால் கண்டுபிடிங்க. நீங்கள் கண்டுபிடிக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதனால் நானே வீடியோவில் வந்துட்டேன். கருவாட்டு குழம்பு தான் நான் தாளிக்கிறேன். அம்மா கடைக்கு போன கேப்பில் நான் கருவாட்டு குழம்பு வைக்கிறேன்னு எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி கருவாட்டு குழம்ப நானே வச்சுட்டேன். இந்த கேப்பில் அண்ணி நான் வேப்பிலை வாசலில் கட்டுறேன்னு சொல்லி வந்து கட்டினாங்க. இப்படி கட்டக்கூடாதும்மா, இப்படி தான் கட்டணும்னு அண்ணன் வந்து மாற்றி கட்ட வேப்பிலையே ஒரு வழியாக கட்டி முடிச்சாச்சு. என்னடா இவன் முறத்துக்கு டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கான்னு பார்க்காதீங்க, இது ஒரு ப்ரொசீஜர். முறத்தில் நாங்கள் பொங்க சோறு வைப்போம். அதுக்கு முறத்தை டெக்கரேட் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு வேப்பிலையை உருவி போட்டு எடுத்து ரெடியாக வச்சாச்சு. இதுக்கப்புறமா கூழ் ஊற்றுறதுக்கு எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் எல்லா விளக்கையும் ஏற்றி வச்சு ரெடி பண்ணிவிட்டு எங்கள் ராஜமாதா கூழ் ஊற்ற ரெடி பண்ணிட்டாங்க. இதுக்கு நடுவில் எங்கள் அத்தை கட்டின பூவை நான் என்னமோ கட்டின மாதிரி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். குழந்தைங்கெல்லாம் தனியாக வைப் பண்ண நாங்கள் எல்லாம் கூழ் ஊற்ற பரபரன்னு வேலை செஞ்சிட்டு இருந்தோம். அண்ணி கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர்றதை ஒரு கலாய் கலாய்க்க, அண்ணி ஒரு கலாய் கலாய்க்க ஒரே ஜாலி தான் போங்க. அதோட ராஜமாதா சாமி கும்பிட்டு கூழ் ஊற்றுறதுக்கு நாங்கள் வெளியில் போயிட்டோம். கூழ் ஊற்றும் போது கிளாஸில் தான் குடிப்பாங்கன்னு நாங்கள் கிளாஸ் எடுத்து நீட்ட, ராஜமாதா என்னமோ அதை தட்டி விட்டுட்டு கிளாஸ்லலாம் குடிக்கக்கூடாது, பெரியவங்க ஃபஸ்ட்டு கையில் வாங்கி குடிக்கணும்னு சொல்லி கையில் வாங்கி குடித்தாங்க. அது பரவாயில்லைங்க, என்னையும் கையில் வாங்கி குடிக்கணும்னு சொல்லி என் கையிலையும் கையில் ஊற்றி கூழை கொடுத்தாங்க. கூழெல்லாம் ஊற்றி முடித்த பிறகு அடுத்து கும்பப்படையலுக்கு நாங்கள் மூணு பொங்கல் வைப்போம். அந்த பொங்கல் பார்த்திங்கன்னா வெளியில் அடுப்பில் தான் வைப்போம். அடுப்பெல்லாம் பற்ற வைக்கிற அளவுக்கு பொறுமை இல்லைன்னு ஸ்டவ்வே காலியாக இருந்தது, ஸ்டவ்லேயே வச்சு முடித்தாச்சு. அடுத்து கும்பப்படையில் ஒரு நாலரை மணிக்கெல்லாம் கும்பிட்டு முடித்தாச்சு. எங்கள் வீட்டுக்காரர் இப்போ தான் ஜாயின் பண்ணார். சரி, சாமியெல்லாம் எல்லாரும் அண்ணன் அண்ணி எல்லாரும் கும்பிட்டு முடிச்சுட்டு குழந்தைங்களும் கும்பிட்டு முடித்த பிறகு உள்ளே வந்து கும்பப்படையில் போட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து பறக்கிறது ஓடுறது இது எல்லாத்தையும் ஒரு கட்டு கட்டு நாங்கள் உக்காந்துட்டோம். எல்லாரும் உக்காந்து ஒன்றா உக்காந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு நாங்கள் ரெடியாகி கிளம்பிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் ஃபேமிலியில் ஜாலியாக என்ஜாய் பண்ண மூமெண்ட்டை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அம்மா ஒரு பட்டை தீட்டி என்னை வீட்டுக்கு வழி அனுப்பிச்சிட்டாங்க. Thank you.